வணக்கம் நேர்களே, இன்னைக்கு அதாவது இன்னைக்கும் நேற்று நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ஜிஸ்ட் மாதிரி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் அப்படிங்கிறது பீகார் சட்டசபை தேர்தல் நேற்று, அதாவது 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி என்று இரண்டு கட்டங்களாக நடைபெற இருக்கு. அதுல முதற்கட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு நேத்து. பீகார்ல மொத்தம் இருக்கக்கூடிய 243 தொகுதியில 121 தொகுதிகளுக்கு நேற்று தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. காலையில் 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடந்திருக்கு. 121 தொகுதிகளில் மொத்தம் 3,75,00,000 வாக்காளர்கள் இருக்காங்க. சாயந்தரம், அதாவது சாயந்தரம் 5 மணி நிலவரப்படி 60.13% அளவுக்கு வாக்குகள் பதிவாகி இருக்கிறதா தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. ஸோ இரண்டாம் கட்டம் அப்படிங்கிறது 11ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு வாக்குப்பதிவு யார் ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரியும். அதுக்கு அடுத்தது முக்கியமான நியூஸ் அப்படிங்கிறது ராகுல் காந்தி அவர்கள் ஹெச் ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியிட்டார். அதுல வந்து தேர்தலில் வந்து முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு அவர் பல விஷயங்களை முன்னாடி வச்சாலும் முக்கியமாக ஒரு விஷயம் வேர்ல்ட் லெவலில் ஹைலைட் ஆயிருக்கு. இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாகவே தேர்தலில் பல முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரங்களோட ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசினார். அதை வந்து ஹெச் ஃபைல்ஸ் அப்படின்ற பேரில் அந்த ஆதாரங்களையும் வெளியிட்டார். இந்த நிலையில் அப்போ பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஹரியானா வாக்காளர் பட்டியலில் ஏறக்குறைய ஒரு 25 லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பிரேசிலை சேர்ந்த ஒரு மாடல் அழகியோட புகைப்படமும் இதுல இருக்கு. அதாவது ராய் சட்டசபை தொகுதி வாக்காளர் பட்டியலில் 10 வாக்குச்சாவடிகள்ல 22 இடங்கள்ல அந்த பிரேசில் மாடல் அழகியுடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 25 லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த 25 லட்சம் பேர்ல இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான சான்றுகளையும் அவர் எடுத்து வச்சார். இந்த மேட்ரு வேர்ல்டு ஃபுல்லா வைரல் ஆகி அந்த மாடல் யாரு அப்படின்னு எல்லாரும் தேடி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராகுல் காந்தி குறிப்பிட்டு சொன்ன அந்த மாடலுடைய பேர் என்னன்னா லாரிசா ரோச்சா சில்வா. இவங்க பிரேசில சேர்ந்தவங்க. ஸோ ராகுல் காந்தி சொன்னதுக்கு அப்புறம் இவங்க வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் டிஎம் பண்றாங்க, உங்களோட இன்டர்வியூஸ் வேணும் அப்படின்லாம் ஜேர்னலிஸ்ட்லாம் டிஎம் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு வீடியோவே வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல இந்திய அரசியலுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, என்னுடைய புகைப்படம் இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்டு என்னோட உடன்பாடு இல்லாம அந்த புகைப்படம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு, நான் தேர்தலில் வின் பண்ணிட்டேனான்லாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தா என்னோட 18-20 வயசு புகைப்படம் அந்த மாதிரி அந்த லெவலில் இருக்கு, மக்களை ஏமாத்துறதுக்காக என்னுடைய பழைய புகைப்படத்தை எடுத்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படிப்பட்ட உலகத்தில் நாம இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காங்க. ராகுல் காந்தி அந்த ஹெச் ஃபைல்ஸ் ப்ரெஸ் மீட்ல நிறைய விஷயங்கள் சொன்னார். ஆனால் நம்ம ஆட்கள் வந்து இந்த பிரேசில் அழகி யார் அப்படின்னு தேடி அவங்கள வேர்ல்ட் லெவலில் ட்ரெண்ட் ஆக்கி இன்னைக்கு இந்தியா லெவலில் அவங்க ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. ஸோ ராகுல் காந்தி நிறைய விஷயங்கள் சொன்னார், அதுலேயும் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அடுத்த முக்கியமான நியூஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ்னே சொல்லலாம். நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு, ஒரு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, நாம ரஃபேல் பிளேன் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலண்டா அமெரிக்கா கிட்ட F-16 போர் விமானங்கள் இருக்கு, அதை நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருந்து ரொம்ப நாளா நம்ம கிட்ட அதை சொல்லிட்டே இருக்காங்க. பட் நாம வந்து ஃபைனலி ரஃபேலை செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தோம். இந்த சூழ்நிலையில ரொமேனியா நெதர்லாந்து கிட்ட இருந்து 18 F-16 போர் விமானங்களை ஒரு யூரோக்கு, ஒரு யூரோனா இன்னைய தேதிக்கு ஒரு 90 ரூபா 92 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபான்னு வச்சுக்கோங்க. 100 ரூபாய்க்கு 18 F-16 போர் விமானங்களை வாங்கியிருக்காங்க. அதுவும் முழுமையா இந்த நேட்டோ கூட்டமைப்புக்குள்ள நடந்த ஒரு டீல். F-16 போர் விமானங்கள் அப்படிங்கிறது வந்து அமெரிக்கன் ஜெட் தானே. உண்மையில பெல்ஜியம், டென்மார்க், நெதர்லாண்ட்ஸ், நார்வே இதெல்லாம் வந்து நேட்டோ நாடுகள்ல இருக்கக்கூடிய நாடுகள். இந்த நாடுகளோடு சேர்ந்து அமெரிக்கா ஒரு ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்குறாங்க. அந்த ஃபைட்டர் ஜெட்டு தான் இந்த F-16 fighter jets. Lockheed Martin corporation அப்படிங்கிறது வந்து American defence and aerospace manufacturer. So இந்த நிறுவனம் தான் இந்த F-16 ஃப்ளைட்ஸை இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரொமேனியா நெதர்லாந்துலேருந்து 18 F-16 ஃப்ளைட்ஸை வாங்கியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற பாதுகாப்பு, பயிற்சி, அரசியல் நோக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இந்த டீலோட விவரம் என்ன அப்படின்னா, நவம்பர் 2025 இந்த ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகுது. இதுல நெதர்லாந்து ரொமேனியாவுக்கு 18 F-16 fighting Falcon ஜெட்டுகளை சிம்பாலிக்கா 1 யூரோ பிரைஸுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் பயிற்சிக்கான ஜெட்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூரோப்பியன் F-16 training சென்டர்ல இது வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, உக்ரைன் விமானிகளுக்கு, அதாவது ரொமேனியா மற்றும் உக்ரைன் விமானிகளுக்கு இந்த F-16 ஃப்ளைட்ஸை எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி கொடுக்க போறாங்க. ஸோ இது வந்து நேட்டோ நாடுகள் பாதுகாப்பு வலயத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமா இருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இதுக்கு ஆகக்கூடிய செலவு. ஒரு யூரோன்னு சொல்றோம், ஆனா அதோட முடிஞ்சிருச்சா அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனா உண்மையில பார்த்தா 1 யூரோ அப்படிங்கிறது ஒரு சிம்பாலிக் டீல் தான். ரொமேனியா சுமார் 21 மில்லியன் யூரோ வேட், அதாவது சுமார் ஒரு 190 கோடின்னு வச்சுக்கோங்களேன், வேல்யூ ஆடட் டாக்ஸ் கட்டியிருக்காங்க. இந்த டீல்ல அவங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா, பயிற்சிக்கான வசதிகள் செஞ்சு கொடுப்பாங்க, தொழில்நுட்ப டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, இதை எப்படி யூஸ் பண்றது அண்ட் மெயின்டெனன்ஸ் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டீலுக்குள்ள வந்துருது. பொதுவாக ஒரு F-16 fighter ஜெட்டுடைய விலை என்ன அப்படிங்கிறது தான் சாமானிய மக்கள்கிட்ட இருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும். ஒரு F-16 fighter ஜெட்டுடைய பேசிக் வெர்ஷன் விமானம் அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு 270 கோடியிலிருந்து, இந்திய மதிப்பில் 270 கோடியிலிருந்து 550 கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது பேசிக் வெர்ஷன். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கா வந்து பிலிப்பைன்ஸுக்கு 20 F-16 ஜெட்டை 5.58 பில்லியன் டாலருக்கு, பில்லியன் டாலருக்கு வித்திருக்காங்க. அதாவது ஒரு ஃப்ளைட்டோட காஸ்ட் அப்படிங்கிறது 2500 கோடி ரூபாய்ன்ற லெவலில் வித்திருக்காங்க. ஏன் அந்த 270 கோடி தானே சொன்னீங்க, இப்போ என்ன 2500 கோடி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஜெட்டுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ், கஸ்டமைசேஷன் தான் இதில் விஷயமே. இப்போ ஒரு ஃபைட்டர் ஜெட் வாங்குறாங்க அப்படின்னா வெறும் ஃபைட்டர் ஜெட்ஸ் மட்டும் வாங்க மாட்டாங்க, கூடவே வெப்பன்ஸ் எல்லாம் சேர்த்து தானே வாங்குவாங்க. அந்த வெப்பன்ஸ் எல்லாம் இல்லாமல் 270 கோடி, வெப்பன்ஸோட சேர்த்து உங்களுக்கு என்னென்ன வெப்பன்ஸ் வேணுமோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஃப்ளைட்டோட காஸ்ட் அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு 2500 கோடி ரூபாய் வருது. பிலிப்பைன்ஸுக்கு அமெரிக்கா இந்த மாதிரி ஒரு 20 F-16 ஜெட்ஸை விற்றுருக்காங்க. அதோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த சிம்பாலிக் கெஸ்டர் €1 deal அப்படிங்கிறது ரொம்பவே லாபகரமானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு, எங்களுடைய பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க முன் வைக்கிறாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், கனடாவில் நீங்கள் படிக்க போறதுக்கான பிளான் இருக்கு, இல்லை கனடாவில் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு அப்படின்னா அதுக்கு கனடா கவர்மெண்ட் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அவங்க அவங்களுடைய இமிகிரேஷன் ஓவர்ஹால் பிளான் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அதில் என்னன்னா, அடுத்த வருஷத்திலிருந்து வெளிநாட்டு மாணவர்களை, இந்திய மாணவர்களை குறிப்பாக 25% 25% 32% வரைக்கும் குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டவர்களுக்கு விசா கொடுக்கறதையும் நாங்கள் குறைக்க போறோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்ன சமயத்தில் H1B visa, American H1B visa யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் ரூட் ஒன்று போட்டு கனடாக்குள்ள நாங்கள் தூக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புதிய பிரதமரான மார்க் கார்னி அவங்களுடைய முதல் பட்ஜெட்ல கனடா உலகத்திலேயே சிறந்த திறமசாலிகளை கொண்ட நாடா கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில 106 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி 1000க்கும் மேற்பட்ட உயர்நிலை அந்த ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேரை கனடாக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி accelerated pathway for H1B visa holders அப்படின்னு ஒரு திட்டம். உடனடியாக நீங்கள் H1B visa வச்சிருந்தீங்கன்னா கனடாக்கு போயிடலாம், டக்குன்னு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அரசு வந்து H1B விசாக்கு அந்த $1 lakh நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால நிறைய திறமசாலிகள் அமெரிக்காவை விட்டு இப்போ வெளியே போவாங்க. இதில் யார் யாரெல்லாம் திறமையான ஆட்கள்னு பார்த்து அவங்களெல்லாம் கனடாக்கு இழுத்து போட்டுருங்க. குறிப்பாக ஆராய்ச்சியாளர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களை கன்ஃபார்மாக இங்கே கனடா கூப்பிட்டு வந்துருங்க, அதுக்கு தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மாணவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, கடந்த சில வருடங்களா கனடாவுடைய பாப்புலேஷன் growth அப்படிங்கிறது தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதனால வீட்டு வாடகை, அங்க இருக்கக்கூடிய லிவிங் எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறதும் தொடர்ந்து ஏறிட்டே இருக்கு. அதனால இந்த குடியேற்றத்துல இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கனடா அரசு சொல்லியிருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டெம்பரரி ரெசிடென்ட்ஸ் தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அவங்க என்ன அங்கே போனால் படிக்க போகிறாங்க, அங்கேயே தங்கிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அவங்க வெறும் டெம்பரரி ரெசிடென்ட்ஸ் தானே அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இங்கே வந்து செலவு பண்ணுறாங்க, அதனால GDP growth இருந்தாலும் விலைவாசி அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு கேப் கொடுக்க போகிறோம், இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஒரு வருஷத்துக்கு கனடாவில் படிக்க வர முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு திட்டம் நீண்ட நாளுக்கு பார்க்கும்போது இது நல்லதாக தான் இருக்கும். ஆனால் இவங்க சொல்கிற வளர்ச்சி கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்கள்லாம் சொல்லியிருக்கு. கண்டிப்பா அதே சமயம் கண்டிப்பா இமிகிரேஷன் குறைஞ்சா சம்பளம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சம்பளத்துக்கான செலவு உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வேலை செய்யறதுக்கான ஆட்கள் இங்க குறைஞ்சிருவாங்க, அதனால சம்பளம் அதிகமாக கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். வீட்டு வாடகை எல்லாமே குறையும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் அதிகமாக சம்பளம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன், வீட்டு வாடகை குறையிறது. இது வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது போல இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தும் கனடால இப்போ இருக்கு. ஸோ பேசிக்காக படிக்க வர்றவங்கள குறைக்கணும், அமெரிக்காவிலிருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறவங்கள கனடாக்கு கூட்டிட்டு வரணும், அமெரிக்காவிலிருந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வெளியே வராங்கன்னா அவங்க எல்லாத்தையும் கனடாக்கு கூட்டு வரணும் அப்படின்றது கனடாவுடைய ஒரு திட்டமாக இருக்குது. இது வந்து Canada 2025 immigration plan அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு game of balance between control and competition அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ற கருத்தும் முன்வைக்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ நான் சொன்ன நியூஸஸ் பற்றி? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.